டாலிஸ், வெளியே பயங்கரமா மழை பெய்யுது. வரியா, நம்ம மழையில போய் விளையாடலாம்.
ஆ வாடா, மழையில போய் விளையாடலாம்.
என்னது, நீங்க மறுபடியும் மழையில போய் விளையாட போறீங்களா? ஜுரம் வரும்டா ஜுரம். ஒழுங்கா வீட்டுல உட்காருங்க.
அம்மா, நாங்க மழையில நனையாத சீக்கிரம் போய் விளையாட்டு வந்துருவோம்மா.
மா, தம்பிங்க இப்ப விளையாடாத எப்ப போய் விளையாட போறாங்க? தம்பிங்களா, நீங்க போயிட்டு விளையாடிட்டு வாங்க.
இந்த நேரத்துல வந்து யார் கதவு தட்டுறா? ஷாம், யாருன்னு போய் பாரு.
இருங்கம்மா, நான் உடனே போய் பாக்குறேன்.
அண்ணா நீ இருந்தா நான் போய் பாக்குறேன். யோ யார் யா நீ சும்மா வந்து கதவு தட்டிட்டு இருக்க? மழை பெய்யுதுன்னு வந்தா என்னையே அடிக்கிறீங்க.
யார் பாணி, கொஞ்சம் உள்ளவா.
இந்தோ வரேன் மேடம்.
யார் பாணி, எங்க வீட்டுல நீ என்ன பண்ற?
மேடம் நான் பாம்பு பிடிக்கிறேன் மேடம். வெளியே ரொம்ப மழை பெய்யுது, சரி உங்க வீட்டுல கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு வந்தேன்.
அங்கிள், உங்க கையில வச்சிருக்கீங்களே, என்னது அது?
தம்பி இது பாம்பு பிடிக்கிற மகுடிப்பா. அங்கிள் நீங்க இதை ஒரு வாட்டி வாசிங்களேன். நீங்க எப்படி வாசிக்கிறீங்கன்னு நான் பார்க்கணும். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக ஒரு வாட்டி வாசிங்களேன்.
தம்பிங்களா, ஏன் அவரை தொல்லை பண்றீங்க? பாவம், அந்த அங்கிளே மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்காரு.
ஏன் பசங்களா சும்மா இருங்க. அவர் வாசிக்க ஊர்ல இருக்கிற பாம்பெல்லாம் அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள வந்துரும்.
மேடம் அதான் நான் இருக்கல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க தம்பி? ஆனா ஒண்ணு, நான் மகுடி ஊதும் போது நீ டான்ஸ் ஆடணும், ஓகேவா?
அங்கிள், நீங்க வாசிங்க, நான் டான்ஸ் ஆடுறேன்.
ஐயோ பாம்பாட்டி, நீ நான் ஊர பாம்பு வரேன்னு பார்த்தா பேய வந்து நிக்குது. முதல்ல அது வெளியே தெரத்தி விடு.
அம்மா, அந்த பேய் எப்படியா துரத்தி விட சொல்லுங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, அது எப்படி வந்துச்சோ அதே மாதிரி வெளியே அனுப்பி விட்டுறேன்.
பேய், நான் தான் மகுடி பேய், எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
ஏய் பாம்பாட்டி பாம்பாட்டி, நீ என்னடா பண்ற? இந்த பேயை தடுத்து சொன்ன இன்னொரு பேய வர வச்சுட்டியடா.
அம்மா, இங்க ஒரு பேய் இருக்குன்னா இன்னொரு பேயும் வந்துருச்சுமா, எப்படியா துரத்த சொல்லுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
அங்கிள் சீக்கிரமா அந்த பேய வெளியே தூக்கி போட்டுருங்க, இல்லைன்னா அந்த பேய் எங்களை சாவடிச்சிட போகுது.
அங்கிள், அந்த பீப்பை என்கிட்ட கொடுங்க, நான் ஊதுறேன்.
தம்பி தம்பி நீ வெயிட் பண்ணுப்பா, அந்த பேய் நான் எப்படி ஓட்டுறேன்னு மட்டும் நீ பாரு.
டேய் ஷாம், பேசாம உட்காரு, அதெல்லாம் உனக்கு ஊத தெரியாது.
அம்மா, நீங்க கவனம் இருக்குமா, உங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்ப நான் அந்த பீப்பை எப்படி ஊதுறேன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ சாமு, நான் அப்போ சொன்னேன்ல ஊதாத ஊதாத, நீ ஊதி பாரு, பேய் குடும்பமே நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு. நம்ம என்னடா பண்றது? ஓடுறா ஓடு. அப்பா தப்பிச்சிட்டோம்.
அம்மா, அக்கா உள்ளே மாட்டிக்கினாங்கம்மா.